Vainatheya நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2026 ஜனவரி 8 முதல் 14 வரையிலான வாரம் மார்கழி மாதத்தின் இறுதி வாரமாகும். இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கான பொதுவான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 9இல் சூரியன், செவ்வாய், புதன், 12இல் சனி, 11இல் ராகு, 5இல் கேது. பாக்யஸ்தானம் வலுவாக இருப்பதால் தந்தை வழி சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். 12இல் சனி இருப்பதால் தேவையற்ற பயணங்கள் மற்றும் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். நிதானமாக செயல்பட வேண்டிய வாரம். இந்த வார அதிசய நிகழ்வு: நீங்கள் கைவிட்ட ஒரு பழைய ஆசை அல்லது லட்சியம் தற்செயலாக ஒரு சந்திப்பால் மீண்டும் உயிர் பெறும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: வீட்டு வாசலில் அல்லது பொது இடங்களில் அந்நியர்களிடம் உங்கள் குடும்ப அந்தரங்கத்தை பேச வேண்டாம். வம்பு தேடி வரும். பரிகாரம்: செவ்வரளி பூவால் முருகனை வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 9, நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 8இல் சூரியன், செவ்வாய், புதன், 11இல் சனி, 10இல் ராகு, 2இல் குரு. அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதால் எதிலும் வேகம் காட்ட வேண்டாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 8இல் மறைவதால் பெண்களுக்கு சிறு உடல் உபாதைகள் வரலாம். ஆனால் 11இல் சனி லாபத்தை வாரி வழங்குவார். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். இந்த வார அதிசய நிகழ்வு: நீங்கள் யாருக்காவது செய்த பழைய உதவி இந்த வாரம் ஒரு பெரிய பண லாபமாகவோ அல்லது கௌரவமாகவோ திரும்ப வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: உங்கள் மொபைல் ஃபோன் அல்லது லேப்டாப் பாஸ்வேர்டு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். ரகசியங்கள் கசிய வாய்ப்புண்டு. பரிகாரம்: மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, நிறம் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 7இல் சூரியன், செவ்வாய், புதன், 10இல் சனி, 9இல் ராகு, 1இல் குரு. வாழ்க்கை துணை அல்லது தொழில் கூட்டாளிகளால் பெரிய நன்மைகள் ஏற்படும். திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட உகந்த காலம். குருவின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் மனத்தெளிவு பிறக்கும். இந்த வார அதிசய நிகழ்வு: கனவில் கண்ட ஒரு காட்சியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடமோ நேரில் அப்படியே நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: பொங்கல் கொண்டாட்டத்தின் போது நெருப்பு மற்றும் மின்சார பொருள்கள் கையாளுவதில் கூடுதல் கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்யவும்.
கடகராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 6இல் சூரியன், செவ்வாய், புதன், 9இல் சனி, 8இல் ராகு, 12இல் குரு. 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் வலுவாக இருப்பதால் நீண்ட நாள் கடன்களை அடைப்பீர்கள். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வார அதிசய நிகழ்வு: உங்களை பிடிக்காத ஒருவர் அல்லது நீண்டகால விரோதி இந்த வாரம் உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு உதவி செய்வார். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: இடது கண் அல்லது இடது காலில் சிறு வலி ஏற்படலாம். அலட்சியம் செய்யாமல் ஓய்வு எடுங்கள். பரிகாரம்: சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபட வேண்டும். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 5இல் சூரியன், செவ்வாய், புதன், 8இல் சனி, 7இல் ராகு, 1இல் கேது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக உள்ளது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். அஷ்டம சனி நடப்பதால் பங்குச்சந்தை முதலீடுகளில் அதிக எச்சரிக்கை தேவை. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இந்த வார அதிசய நிகழ்வு: நீங்கள் இழந்த ஒரு கௌரவமோ அல்லது பதவியோ எதிர்பாராத விதமாக மீண்டும் உங்களை தேடி வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: உங்கள் வீட்டு பெரியவர்கள் அல்லது அதிகாரிகளிடம் பேசும்போது எகத்தாளமாக பேச வேண்டாம். அது பெரிய விரிசலை உண்டாக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 1, நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 4இல் சூரியன், செவ்வாய், புதன், 7இல் சனி, 6இல் ராகு, 10இல் குரு. சுகஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உறவினர்களிடையே இருந்த பகை மாறும். 10இல் குரு இருப்பதால் வேலையில் சிறு மாற்றங்கள் ஏற்படலாம். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். இந்த வார அதிசய நிகழ்வு: உங்கள் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த ஒரு முக்கிய ஆவணம் தற்செயலாக கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: இந்த வாரம் யாருக்கும் உங்கள் வாகனத்தை கொடுக்க வேண்டாம். விபத்து அல்லது பழுது ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஏழைகளுக்கு உணவு தானம் செய்வது சிறப்பாகும். அதிர்ஷ்ட எண் 5, நிறம் வெளிர் பச்சை. துலாம் ராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 3இல் சூரியன், செவ்வாய், புதன், 6இல் சனி, 5இல் ராகு, 9இல் குரு. தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரம் இது. இளைய சகோதரர்களின் உதவி கிடைக்கும். 6இல் சனி இருப்பதால் கடின உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கும்.
பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். இந்த வார அதிசய நிகழ்வு, ஒரு புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார். அவர் உங்கள் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு யோசனையை தருவார். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், அசைவ உணவுகள் அல்லது வெளி உணவுகளை இந்த வாரம் முற்றிலும் தவிர்க்கவும். வயிறு தொடர்பான உபாதைகள் வரலாம். பரிகாரம்: ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 6, நிறம் நீலம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 2இல் சூரியன், செவ்வாய், புதன், 5இல் சனி, 4இல் ராகு, 8இல் குரு. தனஸ்தானம் வலுவாக உள்ளதால் பணவரவு இரட்டிப்பாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். எனினும் அர்த்தாஷ்டம சனி என்பதால் உடல் நலனில் சோர்வு ஏற்படலாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். இந்த வார அதிசய நிகழ்வு, முடங்கி கிடந்த ஒரு வழக்கு அல்லது சொத்து விவகாரத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு திருப்பம் திடீரென நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், பொறாமை கொண்ட உறவினர்களிடம் உங்கள் வெற்றியை கொண்டாட வேண்டாம். அவர்களின் கண் திருஷ்டி உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 9, நிறம் அடர் சிவப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: ராசியில் 1இல் சூரியன், செவ்வாய், புதன், 4இல் சனி, 3இல் ராகு, 7இல் குரு. ராசியிலேயே கிரகங்கள் அணிவகுப்பதால் உங்கள் ஆளுமை திறன் கூடும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் தடையின்றி கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த வார அதிசய நிகழ்வு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு தூரத்து உறவினர் மூலம் ஒரு பூர்வீக சொத்து அல்லது அன்பளிப்பு வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், பயணத்தின் போது உங்கள் உடைமைகள் மற்றும் பணப்பை மீது ஒரு கண் இருக்கட்டும். கவனக்குறைவால் இழப்பு ஏற்படலாம். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் 3, நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 12இல் சூரியன், செவ்வாய், புதன், 3இல் சனி, 2இல் ராகு, 6இல் குரு. சுக்கிரன் 1க்கு வருகிறார். விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். வீட்டை புதுப்பித்தல் அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீர்கள். 3இல் சனி இருப்பதால் எதையும் சாதிக்கும் பலம் கிடைக்கும். வார இறுதியில் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வருவதால் மகிழ்ச்சி பெருகும். இந்த வார அதிசய நிகழ்வு, அரசாங்க ரீதியான ஒரு சிக்கல் அல்லது வரி தொடர்பான பிரச்சனை ஒரு அதிகாரி மூலம் சுலபமாக தீரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், செவ்வாய்க்கிழமை அன்று யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அது உங்கள் பெயருக்கு களங்கம் விளைவிக்க கூடும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு மல்லிகைப்பூ சாற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 8, நிறம் கருநீலம்.
கும்பராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 11இல் சூரியன், செவ்வாய், புதன், 2இல் சனி, ராசியில் 1இல் ராகு, 5இல் குரு. லாபஸ்தானத்தில் கிரகங்கள் குவிந்துள்ளதால் இது ஒரு ஜாக்பாட் வாரமாக அமையலாம். பழைய நிலுவைத் தொகைகள் கைக்கு வரும். மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தொழிலில் லாபம் பல மடங்கு உயரும். இந்த வார அதிசய நிகழ்வு: ஒரு பெரிய ஆபத்திலிருந்து ஒரு சின்னஞ்சிறு குழந்தை அல்லது செல்லப்பிராணி உங்களை காப்பாற்றும் அதிசயம் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: புதிய நண்பர்கள் என வருபவர்களிடம் உங்கள் தொழில் ரகசியங்களை சொல்லாதீர்கள். அவர்கள் உங்கள் யோசனையை திருடலாம். பரிகாரம்: சனிக்கிழமை ஊனமுற்றவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு உணவளிக்கவும். அதிர்ஷ்ட எண் 8, நிறம் சாம்பல். மீனராசி அன்பர்களுக்கான கிரகநிலை: 10இல் சூரியன், செவ்வாய், புதன், ராசியில் 1இல் சனி, 12இல் ராகு, 4இல் குரு. தொழில் ஸ்தானம் வலுவாக உள்ளதால் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கும். ராசியில் சனி இருப்பதால் மன உளைச்சல் ஏற்படலாம். ஆனால் தொழிலில் முன்னேற்றம் தடையின்றி நடக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். இந்த வார அதிசய நிகழ்வு: மனதிற்கு பிடித்த ஒரு தெய்வீக அனுபவம் அல்லது ஒரு மகானின் தரிசனம் கிட்டும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்: உங்கள் துணையிடம், கணவன் அல்லது மனைவி, பழைய கசப்பான விஷயங்களை பேச வேண்டாம். அது பொங்கல் மகிழ்ச்சியை குலைக்கும். பரிகாரம்: முதியோர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நற்பலன் பெறலாம். அதிர்ஷ்ட எண் 3, நிறம் பொன்னிற மஞ்சள். இந்த வாரம் முழுவதும் சூரிய வழிபாடு செய்வது அனைத்து ராசியினருக்கும் கூடுதல் வலிமையை தரும். இந்த வாரத்திற்கான சூரிய பகவான் மந்திரம்: ஓம் நமோ ஆதித்யாய வித்மகே மார்த்தாண்டாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள் எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.